வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதியன்று இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் புதியதாக துவக்கி வைக்க இருக்கும் புதிய பாம்பன் பாலத்தில் புதிதாக இயக்கத்துக்கு வரும் பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் பரமக்குடி ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வேண்டும் என ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ் அவர்களிடம் கோரிக்கையாக வைத்து உடனடியாக அரசாணை பெற்று தந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் நம் பரமக்குடி மண்ணின் மைந்தரான திரு பொன் வி பாலகணபதி அவர்களுக்கு நமது பரமக்குடி மக்கள் சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Sir, we are very, very, very heartful thanks for you, sir, giving to the new train for our Rameswaram, sir. Sir, we are, we are offering for one more application, sir. Sir, Paramakudi is the major town for the, the district, sir. But uh, Paramakudi have no stoppage for this, sir. Please consider to giving the additional stoppage for Paramakudi station.
Stoppage, stoppage, please ask for stoppage.
That will be very, very benefit for our people, sir.
Balaganapathi, அஹ், அமைச்சர் அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க. ஸ்டாப்பேஜ் கொடுத்துடலாம் பரமக்குடிக்கு. கொடுத்துட்டாரு, அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
Sir, thank you, sir. Thank you, sir. Thank you, sir.